நண்பர்களுக்கு வணக்கம். நாம் வந்து இப்போது ஒரு வாரம் அந்த மழையால் கொஞ்சம் விடுமுறை விட்டுட்டோம். இப்போ அதன் பிறகு வந்து இப்போது 2 நாளாக தொடர்ந்து பணி நடக்குது. நேற்று இன்றைக்கி பணி நடக்குது. இன்றைக்கி வந்து 24ஆம் தேதி புதன்கிழமை, நேற்று 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து பணி நடந்துருக்கு. அது வந்து என்னென்னா, இப்போ வந்து இந்த படி போகிறோம் இல்லையா, இந்த படிக்கு வந்து மேட்டு போகிறதுக்காக இங்கே வந்து மண்ணை எடுத்து பண்ணுறோம். இந்த மண்ணை எடுத்து இந்த படி போகிறதுக்காக நம்ம வந்து அந்த வேலைக்காக இந்த இப்போ நடந்துகிட்ருக்கு. அப்புறம் அந்த அவுட்டர் போகிறதுக்காக மேட்டு போடுவோம் இல்லையா, அதுக்கு வந்து இப்போ வந்து ஃபைல் கட்டிக்கிறாங்க. இன்றைக்கி இந்த வேலை இன்றைக்கி நடந்திருக்கு. இந்த இடத்த அதாவது என்னென்னா, குளத்துல தண்ணி அவுட்டரில் போகும்ல, இந்த அவுட்டரில் போகிறதுக்காக இங்கே அவுட்டரில் இந்த இடத்த வைக்கிறதுக்காக ஃபைல் போட்டுன்னு மோட்டர் அடிச்சுன்னு இருக்குது. அப்புறம் சுற்றி ஃபைல் போடுறதுக்கு சென்ட்ரிங் அடிச்சுன்னு இருக்காங்க. அந்த வேலை நடந்துன்னு இருக்குது. உள்ள சுற்றி குளத்தை சுற்றி ஃபைல் போடுறதுக்கு சென்ட்ரிங். எத்தனை போட்டுறீங்க? எத்தனை போட்டுருக்கீங்க?
20 இருக்குது சார். அதில்
20தா? மொத்தம் எத்தனை சொல்லியிருக்காங்க?
70 சொல்லிக்கிறாங்க.
70ஆ?